Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கண்மணி பாக்கியம் பேசுறது எல்லாமே வள்ளி வந்து கேட்டுடுவாங்க. இந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம வீரா கிட்ட போய் சொல்லணும். அப்போ தான் வீரா இந்த வீட்டுக்கு வருவா. வீரா வந்தால் மட்டும்தான் கண்மணியை இந்த மாதிரி பண்ண விடாமல் தடுக்க முடியும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு நேராக கிளம்பி பார்த்தீங்கன்னா வீராவை போய் பார்த்துட்டு, உன் அக்கா ரொம்ப தப்பு தப்பாக யோசிக்கிறா வீரா அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா, என்ன பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, என் அக்கா அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது அப்படின்வாங்க. அதுக்கு வள்ளி வந்துட்டு, இங்கே பாரு வீரா, உன்னோட அண்ணன் சாவுக்கும் அந்த ராஜேஷ் சாவுக்கும் எங்கள் குடும்பத்தை அவள் பழி தீர்க்க போகிறாள் அப்படின்வாங்க. அது கேட்ட வீரா வந்துட்டு, ப்ளீஸ் போதும், உங்கள் மருமகன் கூட நான் வாழ வரலன்றதுக்காக நீங்கள் எங்கள் அக்காவை பற்றி தப்பாக பேசாதீங்க. அவள் உங்கள் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நீயே வராதப்போ உங்கள் அக்கா ஏன் எங்கள் வீட்டில் இருக்கணும், அவளையும் கூப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லாமல் சொல்கிறீங்க அப்படி தானே? நீங்கள் என்னமோ இப்படி பண்ணுறதுலாம் பார்க்கும்போது அந்த மாறன் தான் இந்த மாதிரிலாம் உங்களை பண்ண சொல்கிறான்னு எனக்கு தோணுது. தயவு செஞ்சு விட்டுருங்க, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு கோவமாக திரும்பி நின்றுப்பாங்க. வள்ளி அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுவாங்க. கண்மணி பேசுறது எல்லாமே இந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் அழிச்சதுக்கு அப்புறம் தான் நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பேன். அவனோட ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையுமே ஒழிச்சு அவன் கூட சேர்ந்து இந்த குடும்பத்தையும் நான் நடு தெருவில் நிற்க வைக்காம நான் ஓயவே மாட்டேன். கேட்ட வீரா பார்த்தீங்கன்னா செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. வள்ளி அந்த ஃபோனை வீரா கையில் கொடுத்துட்டு, இனிமே முடிவெடுக்க வேண்டியது நீ தான் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. வீரா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, உன் தங்கச்சியை மட்டும் வந்துட்டு நான் அங்கே வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னோட பழி வாங்கணுன்ற எண்ணத்தை நான் அழிக்கணும்னா நானும் அந்த வீட்டோட மருமகளை சரிசமமாக பொறுப்போட அந்த வீட்டுக்கு நான் வரணும். அதுக்கு இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி மாறன் மட்டும்தான். மாறனோட நான் சேர்ந்து வாழ போகிறதுலாம் கிடையாது. அவனை நான் எந்த ஜென்மத்திலையும் ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஆனால் நான் இப்போ அவனோட சேர்ந்து அந்த வீட்டுக்கு வர்றதை தவிர எனக்கு வேற வழியே கிடையாது. சரியோ தப்போ அவன் என் கழுத்தில் கட்டின தாலி இதுக்காகவாச்சும் யூஸ் ஆகட்டும். அதனால நான் மாறனை என் கூட வீட்டுக்கு அங்கே கூட்டிகிட்டு தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணாவோட ஃபோட்டோ பற்றி ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.